கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று வசனம் இருபத்தி இரண்டு. கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காட போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ, தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன், இனி என் உக்கிரத்தினுடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பதில்லை. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் மிகவும் சோர்வடைந்தவர்களாய் கவலையோடு கண்ணீரோடு சமாதானத்தை இழந்து எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லையே என்று கலங்கி நிற்கின்றோமா? நான் கர்த்தருக்கு விரோதமாக செய்த பாவத்தின் நிமித்தமாக என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லி கலங்கி நிற்கின்றோமா? இனி என்னை கர்த்தர் மன்னிப்பாரா என்று நாம் தவித்து கொண்டிருக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காடப் போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ, தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன், இனி என் உக்கிரத்தினுடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பதில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு வழிவிலகி கர்த்தருக்கு விரோதமானதை செய்து கர்த்தர் அருவருக்கிற வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களுடைய துணிகரத்தின் நிமித்தமாக அவர்கள் கர்த்தரை உணர்ந்து கொள்ளும்படி, தங்கள் பாவங்களை உணர்ந்து கர்த்தரிடம் திரும்பும்படி கர்த்தர் அவர்கள் எதிராளிகளை கைக்கு அவர்களை ஒப்பு கொடுத்து அவர்களை சிறைப்படுத்தி கொண்டு போவார்கள். பின்பு அவர்கள் கர்த்தரிடம் திரும்புவார்கள். அப்படியாகத்தான் நம்முடைய வாழ்விலும் கூட கர்த்தர் விரும்பாத காரியங்களை செய்து கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்து நம்முடைய வார்த்தையினால், நடக்கையினால், சிந்தனையினால் கர்த்தருக்கு எதிர்த்து செயல்பட்டிருக்கலாம். நம்முடைய பாவங்களை உணர்ந்தவர்களாக கர்த்தரிடத்தில் நாம் அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். நாம் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பி மன்னிப்பை கேட்கும்போது கர்த்தர் தமது மிகுந்த கிருபையினால் நம்மை மன்னித்து நம்மை அணைத்து கொள்வார். தத்தளிப்பின் பாத்திரத்தை அவர் நீக்கி போடுவார். அவருடைய உக்கிரம் நம்மில் மூளாதபடிக்கு கர்த்தர் தமது இரக்கங்களால் நமக்கு இரங்கி நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே என்ன சூழ்நிலையில் நாம் காணப்பட்டாலும் நம்மிடத்தில் இருக்கும் குறைகளை கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய குறைகளை மன்னித்து நாம் அவரோடு கூட என்றென்றும் ஜீவிக்க, நாம் பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் எங்கள் பாவங்களை விட்டு விலகி உம்மை நாங்கள் உண்மையாய் தேட, உம்மை உண்மையாய் நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்கள் மேல் உம்முடைய கோபம் மூளாதபடிக்கு எல்லாவற்றையும் நீர் விலக்கி போட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் பாவ அக்கிரமங்களை நீர் நினையாதிருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் போதித்து நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.